அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் சக்கராத் வேதனையை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். சக்ராத் என்ன? சக்ராத் என்பது மரணம் வரும்போதான கடும் வேதனை, ஆன்மா உடலில் இருந்து பிரிவதற்கான இறுதி போராட்டம் என்று பொருள். குர்ஆன் என்ன சொல்கிறது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தாலா கூறுகிறார், மரணத்தின் மயக்கம் உண்மையிலேயே வரும். சூரா காஃப் ஐம்பது பத்தொன்பது. இது மரண வேதனை என்பது மாயை அல்ல, மிக நிஜமான மிக கடினமான ஒரு நிலை என்பதை காட்டுகிறது. நபி அவர்கள் அனுபவித்த சக்கராத் கடைசி தருணங்களில் நபி அவர்களுக்கு கடுமையான சக்கராத் வந்தது. ஆயிஷா ரலி அல்லாஹூ அவர்கள் கூறுகிறார்கள், மரணம் என்பது மிகவும் கடினமானது என்பதை நான் நபி அவர்களிடமே இருந்து அறிந்தேன். இது மரண வேதனை என்பது சிறந்த மனிதரான நபி அவர்களுக்கும் எளிதானதல்ல என்பதை தெரிவிக்கிறது. நல்லவர்களின் சக்கராத் நல்லவர்களுக்கு ஆன்மா வெளியேறும் போது அது மணக்கும் காற்று போல மென்மையான பட்டு இழை எளிதில் வெளியே வரும் போல என்று ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. அவர்கள் மீது இரக்கமாய் மாலக்குகள் வருகிறார்கள். சமாதானமும் நிம்மதியும் வழங்கப்படுகின்றது. துஷ்டர்களின் சக்கராத் அல்லாஹ்வை மறுத்தவர்கள், அநீதியாளர்கள், தப்பா செய்யாதவர்கள் ஆன்மா கஷ்டப்பட்டு வெளியே வரும். முள் நிறைந்த இரும்பு கம்பி உடலில் இருந்ததை இழுத்தெடுப்பது போல தூதர்கள் கடினமாக ஆன்மாவை எடுத்துக்கொள்வார்கள் என்று விவரிக்கப்பட்டுள்ளது. மனிதனுக்கு சக்கராத் ஏன் கொடுக்கப்படுகிறது? உலக வாழ்க்கை முடிவடையும் தருணம், பாவங்களுக்கான இறுதி சோதனை. அல்லாஹ்வின் முன்னால் செல்லும் முன் தூய்மையாக்கம் இலக்கியத்தை நினைவுறுத்தும் மிக முக்கிய தருணம். நபி அவர்களின் துவா. சக்ராத் நிம்மதிக்காக நபி அவர்கள் இந்த துவாவை செய்தார்கள். அல்லாஹ்வே, மரண வேதனையை எளிதாக்கிவிடும். நாம் இதை அடிக்கடி சொல்லலாம். அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மவுத். அல்லாஹ்வே, எங்களுக்கான மரண வேதனையை எளிதாக்கிவிடு. எதை செய்யும் போது சக்கராத் எளிதாகும்? தினமும் துவா நியமமாக தொழுகை, பாவங்களை விட்டு தப்பா மனிதருக்கு நன்மை செய்வது, ரஹ்மத், இரக்கமுள்ள வாழ்க்கை. இத்தகையவர்களுக்கு மரணம் ஒளி வாய்ந்த சாந்தமான ஒரு மாற்றமாக இருக்கும்.